கம்பெனி நல்லா டெமோ போடுறோம். ஒவ்வொரு ஓனருக்கும் 4 வண்டி வந்து டெமோ கொடுங்க. எதுக்கு நான் பாதி கூட நாங்க தானே பேசணும். அதான் சொல்றீங்களா, 40 லட்ச ரூபா வண்டிக்கு 60 லட்ச ரூபா கை வச்சு வண்டி போட்டு நீங்க ஒன்று சொல்றீங்க. அது 4 ஓனருக்கு தெரியணும்ல. 60 லட்ச ரூபா என்கிட்ட காசு இருந்தா நாங்க எதுக்கு எந்த வேலை செய்ய வரோம்? இவங்க வேலை கத்துக்கிறதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற அண்டா குண்டாலாம் விட்டு தாலிலாம் கொண்டாட்டி தாலாம் அடமானம் வச்சு குடும்பத்தோட சாகணும் இவங்க வாழ்றதுக்கு. அதுக்கு சொல்றாங்க, அந்த வண்டி பார்ட் நம்பருக்கு இந்த நாங்க 4 மாசம் வந்து இந்த பார்ட் நம்பர் தெரியாத விட்டுட்டோம். அடுத்த பார்ட் நம்பர் நாங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது ரெடி பண்ணணும்னா சரியாயிரும். அது வரைக்கும் 8 மாசம் என் வண்டி உள்ள நிக்குது. 1,49,000 வண்டி டீவு. அதுக்கு வந்து கேட்டா இவங்க சொல்றாங்க, வாங்க கையில காசு இல்லாத லாரி எடுக்கிறா அப்படிங்கிறாங்க. லாரி 40 லட்ச ரூபா. இங்க வந்து 8 மாசம் நிப்பாட்டி நான் டீ கட்டது 20 லட்ச ரூபா. மொத்தம் 60 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு தான் நான் வந்து லாரி எடுக்கணுங்கிறாங்க. அப்புறம் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நியாயத்தை கேட்டோம்னா மிரட்டுறாங்க. எங்க வண்டி வந்து சர்வீஸ் நான் வந்து செய்ய மாட்டோம். நீங்க வழி தரல, என் பொண்டாட்டி பிள்ளையோட சாகிறத விட எனக்கு வந்து வழி தரலண்ணா. நாங்க அராஜகம் பண்ணல, அன்பா கேட்கறோம். இதோட எங்களுக்கு வேலை வழி தரல. நாங்க சாவறதும் சாவாததும் எங்களுக்கு கையில தான் இருக்கு. அதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
அண்ணா வணக்கண்ணா. நான் கரூரில், நான் என் சொந்த ஊர் கரூர். நான் நாமக்கல் பிரபால் மோட்டாரில் வந்து பாரத் பென்ஸ் முதல்ல 2023இல் 3 வண்டி எடுக்கிறேன். முதல்ல பாரத் பென்ஸ் எடுக்கிறோம். அதில் ஒரு வண்டி, என்னோடய வண்டி வந்து ஒரு கிராஸ் பம்பர் கட் ஆகுது. 2023 வண்டி எடுத்து ஒரு 2 மாதத்தில் வந்து கிராஸ் பம்பர் கட் ஆகுது. அது கட் ஆகிறதுக்கு சர்வீஸ் கொண்டாந்து விட்றேன். விட்டு அந்த கிராஸ் பம்பர் எனக்கு தரதுக்கு கிட்டத்தட்ட 9 மாதம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு அந்த கிராஸ் பம்பரோட விலை வந்து 2500 ரூபா தான். அந்த கிராஸ் பம்பர் எனக்கு தரதுக்கு 8 மாதம் 9 மாதம் டைம் எடுத்து கொடுத்தாங்க அந்த டெலிவரி. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்து ஒரு 4 வண்டி நம்ம புது வண்டி பர்ச்சேஸ் புக் பண்ணி எடுக்கிறோம். எடுத்து அதிலே வண்டி BS6 OBD2 ஒரு மாடல் வண்டி எடுக்கிறோம். அதில் வந்து 5532 புது மாடல் எடுங்கன்னு எங்கள் இங்கே சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும் அந்த வண்டி, நீங்கள் எடுங்க அப்படிங்கிறாங்க. நானும் ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி எடுக்கிறேன். அந்த வண்டி எடுத்தோடனே சென்சார் கம்ப்ளைண்ட் வருது. அந்த வண்டி எக்கோ பவர்னு 2 ஆப்ஷன் இருக்கும். அந்த வண்டி சரியாக போகலை. கம்ப்ளைண்ட் விட்டு பார்க்குறப்ப இந்த கம்பெனிக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறது கண்டுபிடிக்க முடியல. என்னுடைய வண்டியை இங்கே ஷோரூம்லேயே வச்சுக்கிட்டு என்னோடய டிரைவரை எடுத்துக்கிட்டு அவங்க இங்கே நாமக்கல் முதலப்பட்டியிலேருந்து டோல்கேட் வரைக்கும் தினசரி 3 தடவை போயிட்டு போயிட்டு வந்தாங்க. இந்த வண்டிக்கு சர்வீஸ் போகிறப்ப 0 கிலோமீட்டர்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிட்டிங்கன்னா, சர்வீஸ் விட்டு அந்த வண்டி வெளியே போகும்போது 300 கிலோமீட்டர். இதுக்கு டீசல் எல்லாமே என்னோட டீசல் போட்டு ஓட்டுனாங்க. டிரைவருக்கு நான் சம்பளம் கொடுத்துருக்குறேன். 45 நாள் 50 நாள் வண்டி நின்னா ஒரு வண்டியினோட இஎம்ஐ வந்து மாதம் 1.5 லட்ச ரூபா கட்டணும். நான் 2 மாதத்துக்கு 3 லட்ச ரூபா நஷ்டம். டிரைவர் சம்பளம் கொடுத்துருக்கேன், டீசல் போட்டிருக்கிறேன் நான். இதுக்கு காம்பன்சேஷன் கேட்க தரமாட்டேங்கிறாங்க. இதோட கூட என்ன ஆகி போச்சுன்னா, இன்னொரு வண்டி இந்த வண்டியை கம்ப்ளைண்ட் கழட்டி இன்னொரு வண்டி என் வண்டியை கழட்டி போட்டு பார்த்தாங்க. அந்த வண்டி சேர்ந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கும் கம்ப்ளைண்ட் ஆகி அந்த வண்டியுமே இன்றைக்கி வரைக்கும் ஒரு நடைக்கு டீசல் 4000 ரூபாய்க்கு அதிகமாக பிடிக்குது. இப்போ என்னோட கம்பெனியில் வந்து ஒரு வண்டி 250 லிட்டர் டீசல் பிடிக்குது அப்படின்னா ஒரு நடை போயிட்டு வந்து அந்த வண்டி 290 300 லிட்டர் பிடிக்குது. இது ரெக்கார்டு டெய்லி அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருக்க, இப்படி பண்ணுது பாருங்கன்னு. இவங்களும் சரி பண்ணி தரேன் சரி பண்ணி தரேன்னு சொல்லி இத்தனை மாதம் இழுத்து கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. நானும் கேட்டு பார்த்துட்டேன், ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. அதனால தான் கேட்டில் உட்காந்து எனக்கு ஏதாவது பண்ணித்தாங்கன்னு கேட்க வந்திருக்கிறேன்.
சார், இப்போ நிறுவனத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்க சார்?
பேசிட்டு சொல்கிறேன் மேல் இடத்துல போய் நானும் இன்னைக்கு நேற்று கேட்கலைங்க, 2 வருஷமும் நானும் பொறுமையாக வந்து போயிட்டு ஏன்னா தொழில் பண்ணுறோட வந்து போயிட்டு இருக்கிறேன். நான் இன்னும் இப்போ கேட்டு சொல்கிறேன், கேட்டு கம்பெனியில் கேட்டு சொன்னேன். யார் தான் அந்த கம்பெனி ஒரு முடிவு பண்ணுற ஒருத்தர் வேணும்ல, அந்த கம்பெனி வர சொல்லுங்கன்னு கூப்பிட்டுருக்கிறேன். இப்போ என்னங்க பண்ணுறது? நானும் முதல்ல போட்டுக்கிட்டு ஏன் கேட்டால் சார் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நாளைக்கு சர்வீஸில் சங்கடமாக போயிடக்கூடாது, வரப்போ இருக்கும்னு நானும் அனுசரித்து போப்போ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க
சார். இப்போ நீங்கள் வாங்கின மாடல் வந்து எப்படி சார், லாரி ஒர்த்தா இல்லை எப்படி தரமா?
சார். அதாவது ஒரு ப்ராடக்ட்டை தர முடியும் நம்ம எதுக்கும் சொல்ல முடியாது சார். சர்வீஸ் சரியாக பண்ணலைங்கிறதுக்காக ஒரு அங்கேருந்து அரேஞ்ச்மெண்ட் சரியாக பண்ணலைங்க ஒரு இரும்பு வந்து நம்ம வந்து மோட்டார் குறை சொல்கிறதுல எல்லா மோட்டாரும் சகஜம் தான் கம்ப்ளைண்ட் வருது. அதை முறையாக டக்குன்னு சர்வீஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறத கம்பெனியோட வேலை. அதை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் பிரச்சனை. அதை கேட்டால் அது சரி ரைட்டு, என்னோட சார் பொருள் என்னோட இது இல்லை, அவங்களோட பொருள் தப்பு, அப்புறம் யார் சார் காம்பன்சேஷன் தரணும்? நான் புது வண்டி 71 லட்சம் பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன், காசு கொடுக்காம வண்டியை டெலிவரி கொடுக்கலவங்க. அப்போ பொருள் தப்பு அப்படின்னு யார் சார் கொடுக்கணும்? ஒரு 4 நாள் டைம் எடுத்துக்கட்டும், ஒரு கம்ப்ளைண்ட் 5 நாள் டைம் எடுத்துக்கிட்டோம், அதுக்கு மேலே நிற்கிறதுக்குள்ள இவங்க கொடுக்கணுங்களா எனக்கு?
இது எவ்வளோ உங்களுக்கு
சார் நான் இழப்பீடு நான் 3 வண்டிக்கு சேர்த்து 10 லட்ச ரூபா கேட்குறேன். எனக்கு சார் ஒரு வண்டி இஎம்ஐ 1,40,000 ரூபா. முதல்ல ஒரு வண்டி 6 மாதம் நின்றுச்சு, அப்புறம் ஒரு 2 மாதம் நின்றுச்சு, இப்போ ஒரு வண்டி நஷ்டத்துலேயே ஓடிக்கிட்டு இருக்குது. சரி வழியில் கான்ட்ராக்ட் போயிருந்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம், 4000 டீசல் போகுது, நாளைக்கு இவங்களா சார் தர போகிறாங்க? அதுக்கு மேலே ஒரு ஆஃபீஸர் வந்து என்கிட்ட பேசினார், ஏன் சார் இப்படி டீசல் போகுது இப்படி லாஸ் ஆகுது என்ன சார் பண்ணணும்னா, அவர் வந்து சார் நீங்கள் தொழில் பண்ணி இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டு கையில் காசு வச்சு தொழில் பண்ணணும், நீங்கள் வந்து அட்வான்ஸாக கையில் காசு வச்சுருக்கணும் அப்படிங்கிறார். இங்கே மேல் அதிகாரி என்கிட்ட என்னோடய ஆஃபீஸ் வந்து பேசினாங்க.
உங்கள் பேர்?
என்னோடய பேர் வந்து செந்தமிழ் செல்வன் சார், கரூர்லேருந்து. என்னோடய ஊர் கரூர்.